Welcome to Lotus Real Estate. நம்ம நிற்கக்கூடிய ஏரியா வந்துட்டு நியர் பூச்சிவிளாங் ஜங்ஷன். நாகர்கோயிலேருந்து வந்தாச்சு அப்படின்னா beach road, Soorankudi, next Poochivilagam junction. அந்த ஜங்ஷன்லேருந்து நமக்கு வத்தக்காவளை போகக்கூடிய அந்த ரோடு அது அப்படி வந்து வெள்ளாளன் விளை அந்த மாதிரி போகும். ஸோ அந்த ரோட்டில் வந்து ஒரு 21 சென்ட் வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இப்போ ரீசெண்டாக தான் வந்திருக்கு. ஓனர் வந்து கொஞ்சம் குயிக்காக சேல்ஸ் பண்ணி கேட்டிருக்காங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு யார் பார்த்தாலும் இடம் பிடிக்கும். உங்களுக்கு லேண்டில் வந்துட்டு உங்களுக்கு ஒரு 19 தென்னை மரம் நிற்குது, பலாமரம் நிற்குது, மாமரம், தேக்கு மரம், கொல்லா மரம், பாஞ்சு மரம், இந்த மாதிரி வந்து மிக்ஸாகவே நிற்குது. ஸோ வந்து மொத்தமாட்டும் வாங்கிடலாம். மொத்தமாக வாங்கினா கொஞ்சம் நல்ல ரேட்டுக்கு உங்களுக்கு வாங்கி கொடுக்கலாம். ஓனர் வந்துட்டு அதே மாதிரி ஸ்ப்ளிட் பண்ணினாலும் இப்போ ஒரு 10 சென்ட் போதும் ஃப்ரண்டில், இல்லாட்ட வந்துட்டு உங்களுக்கு ஒரு 15 சென்ட் போதும்னாலும் உங்களுக்கு ஸ்ப்ளிட் பண்ணி வாங்கிடலாம். அந்த ஆப்ஷனும் இருக்குது. ஸோ இது வந்து நீங்கள் Soorankudy வழியாக வந்தீங்கன்னாக்கி Soorankudy நெக்ஸ்ட்டு பூச்சிவிளாகம் ஜங்ஷன், அதிலிருந்தும் நம்ம லேண்டுக்கு குயிக்காக வந்துடலாம். நீங்கள் அதர் சைடு பார்த்தீங்கன்னாக்கி உங்களுக்கு வந்து பொட்டல் விளக்கு, வள்ளாளன் விளை, வத்தக்கா விளை அந்த ரூட்டில் வந்து உங்களுக்கு வந்துடலாம். ஸோ வந்து ரெண்டு வேலை உங்களுக்கு வரலாம். அதே மாதிரி வந்து உங்களுக்கு எனிலா ஸ்போர்ட்ஸ் பேட்மிண்டன் அகாடமிக் அந்த இது வந்து நம்ம லேண்டு நியரஸ்ட்டாக தான் இருக்குது. ஸோ இந்த லேண்டு நீங்கள் பார்க்கணுன்னா கால் பண்ணுங்கள். நல்ல ஒரு லேண்டு ஸ்ப்ளிட் பண்ணினாலும் உங்களுக்கு வாங்கிடலாம். ஓனர் கேட்குற ப்ரைஸ் வந்து 5.25 லட்சம் சென்ட்டு கேட்குறாங்க. ப்ரைஸ் நெகோஷியபிள் தான். ஏன்னா இது ஸ்ப்ளிட் பண்ணினாலும் நம்ம வாங்கிடலாம். பார்க்கணும் அப்படின்னா கால் பண்ணுங்கள்.